Hello viewers, welcome to Deeps Mathematics twenty-three. So இந்த வீடியோவில் நமக்கு new syllabus group four and group டூவோட தமிழ் நியூ சிலபஸ் படி இருக்கக்கூடிய Unit seven இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய அறநூல்களில் முதல் மூணு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த அறநூல்களில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், செகண்ட் ஒன் வந்து நான்மணிக்கடிகை, மூணாவது வந்து பழமொழி நானூறு. ஸோ அந்த மூணு தலைப்புமே புது சமச்சீர் பழைய சமச்சீர் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ நாலடியார் புது சமச்சீரில் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது யூனிட்டில் வந்து இருக்குது. சரிங்களா? இரண்டாவது இயரில் வந்து இருக்குது. ஸோ வந்து ஃபுல் புக்கில் பார்க்கும்போது ஐந்தாவது இயரில் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கு. சரிங்களா? ஸோ தலைப்பு வந்து அழியா செல்வம் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு நாலடியார் பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாடல் வரியை வந்து பாருங்களேன். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விச்சை மற்று அல்ல பிறங்கிறது இந்த வரி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில எக்ஸாம்ஸில் வந்து வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை இந்த வரி வந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ எப்போவுமே ஒரு பாடல் இருக்குது அப்படின்னா முழுமையாக படிக்க முடியல அப்படின்னாலும் அந்த பாடலோட முதல் வரியும் கடைசி வரியும் வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இதை எழுதினவங்க யாருங்க? சமண முனிவர்கள். சரி, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாடலோட பொருள் என்னன்னு பார்த்துருவோம். கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக் மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வம் ஆகாது. ஸோ இதை உங்களுக்கு சிம்பிளாக புரிய வைக்கணும் அப்படின்னா தனுஷ் நடித்த அசுரன் படம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் அவங்களோட பையனாக நடித்த கேரக்டருக்கு ஒரு டயலாக்ஸ் வந்து சொல்லியிருப்பார், அதாவது ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருப்பார். நம்மக்கிட்ட நிலம் இருந்துச்சுன்னா பிடுங்கிக்குவாங்க, கையில் வந்து காசு பணம் இருந்துச்சு அப்படின்னா திருடிடுவாங்க. ஸோ கல்வி ஒன்று தான் வந்து யாருனாலையும் திருட முடியாது, அதனால் நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதே கருத்து தான் இதுவும். சரிங்களா? ஸோ கல்வியை வந்து நம்ம பொருள் போல் வச்சுருந்தாலுமே, இப்போ கல்வியை வந்து பொருள் போல் வச்சுருக்கணும்னா என்னதுங்க, புக்ஸ் வந்து வச்சுருக்க முடியும் இல்லைங்களா? மற்றவங்களால வந்து அதை என்ன பண்ண முடியாது, திருடிட்டு போக முடியாது. அதுதான் பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு மற்றவங்களுக்கு வந்து வாய்க்கும் அப்படின்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம அதை கொடுத்தாலுமே நமக்கு வந்து என்ன ஆகாது, குறையாது, அறிவு தான் வளரும். சரிங்களா? குறைவுபடாது. மிக்க சிறப்பினுடைய அரசராலும் என்ன பண்ண முடியாது, அந்த கல்வியை கவர்ந்து செல்ல முடியாது. ஆகையால் பெற்றவங்க வந்து, அதாவது பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வமே இந்த கல்வி தான். அந்த கல்வியை வந்து ஒழுங்காக கொடுத்துட்டா அவங்க வாழ்க்கையை அவங்களே வந்து ஒழுங்காக பார்த்துக்குவாங்க. நம்ம வந்து மற்ற செல்வங்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறத அந்த பாடலோட பொருள். ஓகேவா? சரி, இதோட சொல்லும் பொருளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். வைப்புலி அப்படிங்கிறது வந்து பொருள் சேமித்து வைக்கும் இடம், கோட்படாங்கிறது ஒருவரால் கொல்லப்படாது. அடுத்து வாய்த்தீயில் அப்படிங்கிறது வாய்க்கும்படி கொடுத்தல், மற்றவங்களுக்கு தேவையானதை கொடுக்கறது.
விச்சை அப்படிங்கிறது கல்வி. இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸாக கொஸ்டின். சரிங்களா? ஸோ இப்போ வந்து படித்து பாருங்களேன். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் சிறின் வல்வார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. இப்போ படித்து பார்க்கும்போது அதோட பொருள் வந்து ஞாபகம் வருதா? ஸோ வந்து சேமித்து வைக்கக்கூடிய பொருட்கள் போல் கல்வியை சேமித்து வச்சாலும் மற்றவங்களால கொண்டுட்டு போக முடியாது. அது வந்து ஒரு கேடு இல்லாத செல்வமாக நமக்கு இருக்குது. ஸோ மிகச்சிறந்த அரசரால் கூட அதை கவர்ந்து செல்ல முடியாது. ஓகேங்களா? அடுத்து எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வனா, பேரண்ட்ஸ் வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியது விச்சை அப்படின்னா கல்வியை தான் வந்து கொடுக்கணும். மற்ற செல்வங்கள் எல்லாமே செல்வம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். இப்போது நூல்வெளி பாருங்களேன். நாலடியார் வந்து யாரால் எழுதப்பட்டது? சமண முனிவர்கள் நிறைய பேர்னால எழுதப்பட்டது. இந்த சமண முனிவர்கள் எல்லாருமே மதுரையை சுற்றி இருந்த மலைகளில் வாழ்ந்தவங்க. ஓகேங்களா? இது வந்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. அடுத்தது இந்த நூல் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அறக்கருத்துக்களை சொல்லுதுனாலே அது எதோட கீழே வந்துடும்? பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் வந்துடும். இது வந்து நானூறு வெண்பாக்களால் ஆனது. சரிங்களா? எத்தனை வெண்பாக்கள்? நானூறு வெண்பாக்களால் ஆனது. இந்த நூலை வேறு என்னென்ன பெயர்களாகவும் சொல்கிறாங்கன்னா நாலடி நானூறுன்னு சொல்கிறாங்க, வேளாண் வேதம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். நாலடி நானூறு, வேளாண் வேதம் அடிக்கடி ரிப்பீட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின். சரிங்களா? சரி, இப்போ திருக்குறளை எப்படி நம்ம அறம் பொருள் இன்பம் சொல்லிட்டு முப்பாலாக பகுத்து காமிச்சிருக்கோமோ அதே போல் நாலடியாரும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி முப்பாலாக பகுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் இது என்ன பண்ணுறோன்னா திருக்குறளுக்கு இணையாக வச்சு போற்றப்படக்கூடிய நூலாக இது கருதப்படுது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த எந்த ஸ்டேட்மெண்ட்லேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதி. நாலுங்கிறது நாலடியார், ரெண்டுங்கிறது திருக்குறள். சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து ஒன்றா இணைச்சி வச்சு என்ன சொல்லியிருக்காங்க, நாலும் ரெண்டும் சொல்லுக்குறுதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நாலடியார் வந்து சமண முனிவர்களால் பாடப்பட்டது, நானூறு வெண்பாக்களால் ஆனது. இது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நாலடியாரை தான் நாலடி நானூறுன்னு சொல்கிறோம், வேளாண் வேதம்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு பேருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து திருக்குறள் எப்படி முப்பாலாக பகுத்துருக்கோமோ அதே போல் தான் நாலடியாரையும் பகுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுறதை நம்ம எந்த வரிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்னா நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதிங்கிற வரிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ வந்து புக் பேக் வந்து பார்த்துருவோமா? ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வந்து என்னதுங்க? கல்வி. கல்வியை போல் டேஸ் செல்லாத செல்வம் வேறில்லை. அதாவது கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை. ஸோ இந்த செல்லாதங்கிற வார்த்தை தேவையில்லை ஆக்சுவலாக. கல்வியை போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை. அடுத்தது வாய்த்தீயின் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? வாய்த்து கூட்டல் ஈயின் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். அடுத்தது கேடில்லை அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? கேடு கூட்டல் இல்லை அப்படின்னு வந்து பிரிக்கலாம். அடுத்தது எவன் கூட்டல் ஒருவன் அப்படிங்கிறத எவன் ஒருவன் அப்படின்னு சொல்லி நம்ம சேர்த்து எழுதலாம்.
அவ்வளோதாங்க. ஸோ புது சிலபஸ், அதாவது புது புக்கில் இருந்த நாலடியார் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பழைய புக்கு ஆறாம் வகுப்பில் இயல் இரண்டில் வந்து நமக்கு நாலடியார் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ வரிகளை வந்து பாருங்களேன். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. ஸோ எழுதினவங்க யார்? சமண முனிவர்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாடலோட பொருள் என்னன்னு பார்த்துருவோம். ஓகேவா? சரி, இப்போ நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? ஸோ இப்போ இந்த வரிகள் வந்து எதோட பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். ஸோ இதோட பொருளை வந்து நல்லா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணவா? சில பேர் வந்து நம்ம கூட ரொம்பவே நெருக்கமான ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருப்பாங்க. ஸோ அதுக்கு உவமையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாயோட கால் விரல்களை பார்த்தீங்கன்னா நல்லா நெருங்கி இருக்கும், இடையில வந்து கேப் வந்து உங்களால் எடுக்கவே முடியாது. ஸோ அதே போல் தான் நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்டு எப்படி இருப்பாங்க, என்னோட நெருங்கின நண்பன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கனால ஈயோட கால் வந்து எவ்வளோ சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப மைனூட்டான கால் தான் இல்லையா? அந்த அளவுக்கு கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால நமக்கு எந்த ஒரு யூஸும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற நட்புனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இதில் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்களேன், நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணிய ராயனும், அதாவது நாய்க்கால் வந்து நல்லா ஒட்டி ஒட்டி இருக்கும், அதே போல் நம்மக்கிட்ட ஒட்டிக்கிட்டே இருக்க ஃப்ரெண்ட்ஸ்னால ஈயின் காலோட அளவு கூட நமக்கு எந்த ஒரு யூஸும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? சரி, அடுத்த ரெண்டு லைனோட பொருள் என்னன்னு பார்ப்போம். வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். ஸோ இந்த நாய்க்கால் ஈக்கால்லாம் இருக்கட்டும், அடுத்து என்ன வந்திருக்கு? வாய்க்கால். ஸோ வாய்க்கால் வந்து நம் நல்ல தூரத்துலேருந்து நமக்கு தண்ணியை கொண்டு வந்து நம்ம வாய்க்கால் நம்மளோட வயலுக்கு வந்து கொண்டு வந்து தண்ணியை வந்து விடுது இல்லைங்களா? அதே போல் தொலைவில் இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் அவங்க நமக்கு நல்லது செய்கிறவங்களா வந்து இருக்கணும். அந்த மாதிரி நட்பை வந்து நம்ம தேடி வச்சுக்கணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ பாருங்களேன், சேய் அப்படிங்கிறது வந்து வயல், சரிங்களா? செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் நட்பு, சாரி அணையார் தொடர்பு. என்னதான் தூரத்தில் இருந்தாலும் அவங்க நமக்கு நன்மையை தான் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி நட்பை தான் நம்ம தேடி வச்சுக்கணும் அப்படின்றத சமண முனிவர்கள் வந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்து வந்து சொற்பொருள் பாருங்களேன். நாய்க்கால் அப்படிங்கிறது நாயின் கால், ஈக்கால் ஈயின் கால். நன்கணியர்னா நன்கு கூட்டல் அணியர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அணியர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நெருங்கி இருப்பவர். என்னாம் அப்படிங்கிறது என்ன பயன். சேய் அப்படிங்கிறது என்னதுங்க? அதாவது இந்த சேய்மைங்கிறது தொலைவு. ஓகேவா? இந்த சேய் அப்படிங்கிறது வயல்.
ஸோ நான் இந்த இடத்துல வந்து மாற்றி உங்களுக்கு பொருள் சொல்லிட்டேன். ஸோ சேய் அப்படிங்கிறது இது வந்து தொலைவுங்க, செய் அப்படிங்கிறது இதுதான் வந்து வயல். ஸோ மாற்றி சொல்லிட்டேன், இது வந்து மாற்றி சொல்லிட்டேன். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்தீங்கன்னா அடுத்தது அணையார் அப்படிங்கிறது வந்து போன்றவர். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்தது நூல் குறிப்பு. இப்போ நம்ம புது சமச்சீரில் என்ன படித்தோமோ அதே தான் இங்கே வரப்போகுது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இதில் வந்து எவ்வளோ பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள் இருக்குது. அறக்கருத்துக்களை வந்து சொல்லக்கூடியது. இதை நாலடி நானூறுன்னு சொல்லி சிறப்பு பேரால் சொல்கிறோம். இது வந்து யார் பாடினது? சமண முனிவர்கள் நிறைய பேர் சேர்ந்து பாடினது. சரி, இப்போ பதினெண் கீழ்கணக்குனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சங்க நூல்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லிட்டு இரண்டு பிரிவுகள் இருக்குது. இந்த பத்து பாட்டில் எத்தனை நூல் இருக்குது? பத்து நூல்களும், எட்டு தொகையில் எட்டு நூல்களும் இருக்குது. இது மொத்தமாக சேர்த்தா எத்தனை நூல்கள் இருக்குது? பதினெட்டு நூல்கள் இருக்குது. இது என்னன்னு சொல்லுவோம்? பதினெண் மேல் கணக்கு நூல்கள். பதினெட்டு நூல்கள் இருக்கா? அதனால் அது வந்து என்னது? பதினெண். ஓகேங்களா? பதினெண் அப்படின்னா பதினெட்டு. சரிங்களா? அப்போ பதினெண் மேல் கணக்கு. சரிங்க, பதினெண் கீழ்கணக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேல் கணக்கை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னா அடுத்து வந்து பாருங்கள், இது எல்லாமே சங்க காலங்களில் எழுதப்பட்டது. சங்க காலத்துக்கு பின்னாடி தோன்றுற நூல்கள் தான் வந்து பதினெண் கீழ்கணக்கு. சரிங்களா? ரொம்ப சிம்பிள். சங்க காலங்கள் எழுதுனது சங்க நூல்கள், அதுதான் பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லிட்டு பதினெட்டு நூல்கள், அது பதினெண் மேல் கணக்கு. இந்த காலகட்டத்துக்கு பின்னாடி தோன்றுற நூல்கள் தான் பதினெண் கீழ்கணக்கு. சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் பதினெட்டு நூல்கள் வந்து இருக்குது. பதினெண் அப்படின்னா என்னது? பதினெட்டு. சரிங்களா? அவ்வளோதாங்க. ஸோ பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய நூல்களில் பெரும்பாலும் அறக்கருத்துகள் தான் வந்து இருக்கும். அதுதான் அறநூல்கள். ஓகேவா? அவ்வளோதாங்க. அடுத்தது அணியர் அப்படிங்கிறது என்னதுங்க? நெருங்கி இருப்பவர். செய்ங்கிறது வயல், சேங்கிறது என்னது? தொலைவு. சரியா? அடுத்தது சாரி ஆ நாய்க்கால் அப்படிங்கிறத எப் இது வந்து ஜென்ரலாக எப்படி பிரிக்கிறதுங்கிறது இது வந்து ஜென்ரல் திங்ஸ் தான். நம்ம வந்து அடுத்து நாலடியார் எந்த நூல்களில் ஒன்று அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்தது பதினேழு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? பதினெட்டு அப்படின்னு வந்து பொருள். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்தோன்னா நான்மணி கடிகை. ஸோ நாலடியார் வந்து புது சமச்சீர் பழைய சமச்சீர் எங்கே இருந்துச்சோ கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது நான்மணி கடிகை. ஸோ நான்மணி கடிகை வந்து பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீரில் வெறும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஆறாம் வகுப்பு இயல் மூணில் மட்டும்தான் நமக்கு இருக்கும். அதை படித்தா மட்டும் போதுமா மேம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நமக்கு என்ன கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்தாலே நமக்கு போதுமானது தான். ஓகேங்களா? சரி, இப்போ நான்மணி கடிகைக்கு பாடல் வரிகள் என்ன இருக்குது? மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புதவல புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. சரி, இதை வந்து எழுதினவங்க யார்? விளம்பி நாகனார். ஸோ நான்மணி கடிகை எழுதினவங்க யார்? விளம்பி நாகனார். சரி, இப்போ வந்து பாடலோட பொருள் வந்து பாருங்கள். குடும்பத்தின் விளக்கு பெண் ஆவாள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே.
ஸோ ஒரு ஒரு வரிக்குமே வந்து ஒரு கனெக்டட் வந்து இருக்கும், சரிங்களா? இப்போ குடும்பத்தோட விளக்கு போன்றவங்க, ஒரு ஃபேமிலி இருக்குன்னா அந்த ஃபேமிலியோட விளக்கு வந்து யார்? அப்வியஸாக நம்மளோட அம்மாக்கள் தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ பெண்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு யார் விளக்கு? அந்த குடும்பத்தோட விளக்கு பெண்ணுனா அந்த பெண்ணோட விளக்கு அவங்க பெற்ற பிள்ளைகள், சரிங்களா? அந்த பிள்ளைகளுக்கு எது விளக்கு? அவங்க கற்றுக்கிட்ட கல்வி. அந்த கல்வியோட விளக்குங்கிறது என்னதுங்க? இப்போ நான் வந்து ஒன்று கற்றுக்கிறேன், அதை கற்றுக்கிட்டு இந்த கற்றுக்கிட்ட மாதிரி நடக்காமல் எனக்கான ரவுடிசமாக தெரிஞ்சால் கல்வி கற்றுக்கிட்டதுக்கு ஏதாவது பயன் இருக்கா? கிடையாது. ஸோ அந்த கல்விக்கு விளக்குங்கிறது வந்து அவங்க கற்றுக்கிட்ட நல் எண்ணங்கள், ஓகேங்களா? ஃபேமிலியோட விளக்கு, குடும்பத்தோட விளக்கு பெண், அந்த பெண்ணோட விளக்கு வந்து அவங்க பெற்ற பிள்ளைகள், பிள்ளைகளோட விளக்கு கல்வி, கல்வியிலேருந்து அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க? நல்ல எண்ணங்கள், அவ்வளோதான். ஸோ ஒரு ஒரு வரைக்குமே வந்து இந்த நான் நான்மணி கடிகை பொறுத்தளவில் ஒரு கனெக்ஷன் வந்துருக்கும், சரிங்களா? இப்போ மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னா இப்போ மடவாருங்கிறது என்னென்னு இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், பெண்கள். அடுத்து மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், புதல்வர் புதல்வருங்கிறது யார்? அந்த பெண்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள். அவங்களோட விளக்கு வந்து என்னதுங்க? கல்வி. அந்த கல்வியிலேருந்து அவங்களுக்கு கிடைச்சது என்னது? நல் எண்ணங்கள், அவ்வளோதான், ஓகேங்களா? சரி, இப்போது இங்கே வந்து பாருங்கள், மடவார்னா பெண்கள், தகைசால்ங்கிறது பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வருங்கிறது அன்பு மக்கள், அதாவது தன்னோட குழந்தைகள். அடுத்தது ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் அப்படிங்கிறது வந்து புகழை தரும். அடுத்து உணர்வுங்கிறது நல் எண்ணம், அவ்வளோதான், ஓகேவா? இப்போ ஆசிரியர் குறிப்பு வந்து பார்ப்போம். இந்த நூலோட ஆசிரியர் பேர் என்னது? விளம்பி நாகனார். இதில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய விளம்பி அப்படிங்கிறது வந்து அந்த ஆசிரியரோட ஊர் பெயர், நாகனாருங்கிறது அவரோட இயற்பெயர். அப்போது அந்த நாகனாருங்கிறவரோட ஊர் விளம்பி, அது ரெண்டையும் சேர்த்து தான் விளம்பி நாகனார் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அடுத்து இந்த நூலோட குறிப்பு, நான்மணி கடிகைங்கிறது இது வந்து ஒரு அறக்கருத்துக்களை தான் சொல்லுது இல்லையா? அப்போ அப்வியஸாக எது உள்ள வரும்? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை அப்படிங்கிறது, இந்த கடிகை இருக்கு இல்லையா, அதோட பொருள் வந்து அணிகலன், நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் அப்படிங்கிறதான் இதோட பொருள். நான்மணி கடிகைக்கும் ஒரு பொருள் இருக்குது, நான்கு மணிகளை கொண்ட அணிகலன், ஓகேவா? அதே போல் இந்த ஒவ்வொரு பாடல்லையும் நான்கு அறக்கருத்துக்களை வந்து சொல்லுது. இப்போ நம்ம நாலு பாயிண்ட் தானே பார்த்தோம். குடும்பத்தோட விளக்கு பெண்கள், பெண்களுக்கு வந்து விளக்கு வந்து அவங்க பெற்ற பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு விளக்கு வந்து கல்வி, கல்வியிலேருந்து கற்றுக்கிட்டது நல்லெண்ணம், ஓகேவா? நல்லொழுக்கம், நல்லெண்ணம் நல்லொழுக்கம் எல்லாம் ஒன்று தான், ஓகேங்களா? அப்போ நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் போல் ஒவ்வொரு பாட்டிலையும் நான்கு அறக்கருத்துக்களை சொல்லக்கூடியதான் நான்மணி கடிகை, அவ்வளோதான், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான பாயிண்ட்ஸ். சரி, இப்போ புக் பேக் பாருங்கள். நான்மணி கடிகை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் பெயர் என்னது? விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது வந்து ஊர் பெயர், நாகனார்ங்கிறது ஆசிரியரோட இயற்பெயர். மனைக்கு விளக்கம் யாரு? குடும்பம். அடுத்தது அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கு என்னது? கல்வி, அவ்வளோதான். சாரிங்க, இது வந்து மனையோட பொருள்னு வந்திருந்தால் குடும்பம்னு சொல்லலாம். இது மனைக்கு விளக்கம் வந்து அந்த பாயிண்ட்டு தானே, மடவார் தான் இங்கே வரணும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட் லைனில் வந்து பாருங்கள், மனைக்கு விளக்கம், இந்த பாயிண்ட் வந்து மடவார், சரிங்களா? ஸோ மாற்றி மனை அதோட பொருள் வந்து சொல்லிட்டேன். மனைக்கு விளக்கம் மடவார். இங்கே அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கு வந்து கல்வி, அவ்வளோதான். அடுத்தது கடிகை அப்படிங்கிறதோட பொருள் என்னது? அணிகலன். அடுத்து விளம்பி அப்படிங்கிறதோட அது என்ன பெயர் அப்படின்னா அது என்னது? ஊர் பெயர். அவ்வளோதான், முடிஞ்சுதா? நான்மணிக்கடிகை வந்து டீட்டெயில்டாக கிளியராக வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த கிளாஸில் நம்ம லாஸ்ட்டாக என்ன பாயிண்ட் பார்க்க போகிறோம்? பழமொழி நானூறு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து புது சமச்சீரில் ஒரு இடத்துல வந்து இருக்குது. பழைய சமச்சீர்லையும் நமக்கு ஒரு லெசன் இருக்குது. புது சமச்சீர் ஏழாம் வகுப்பில் வந்து இருக்குது. பழைய சமச்சீர் ஆறாம் வகுப்பில் வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து புது சமச்சீர் பார்த்துட்டு அடுத்து பழைய சமச்சீர் பார்க்கலாம். ஸோ புது சமச்சீர் ஏழாம் வகுப்பில் இது எந்த டாப்பிக்காக இருக்குது அப்படின்னா விருந்தோம்பல் அப்படின்னு வந்து இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ வந்து வரிகளை பாருங்களேன். மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகருக்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் ஒன்றாக முன்றிலோ இல். சரி, அப்போ இந்த பழமொழி நானூறை எழுதுகிறவர் பேர் என்ன? முன்றுறை அரையனார். சரி, இப்போ பொருள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் வருவோம். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலைநீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு இந்த பேராகிராஃபை பார்த்துட்டு அடுத்த பேராகிராஃப் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது மழை இல்லாமல் வறட்சி நிலவிய காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி இந்த பாடலில் நமக்கு சொல்கிறாங்க. சரி, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாரி மகளிரான அங்கவை சங்கவை. இந்த ரஜினி நடித்த சிவாஜி படத்தில் அங்கவை சங்கவைங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச பேராக இருக்கும். ஆனால் அந்த அங்கவை சங்கவை யார்? பாரியோட மகள்கள். சரிங்களா? பாரியோட மகள்களான அங்கவையும் சங்கவையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஊரில் வந்து மழை இல்லாமல் வறட்சியாக இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த வழிபோக்கர்களாக இருக்கட்டும், அந்த ஊரில் வந்து உணவு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பாணர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்போது வீட்டில் வந்து என்னது சமைக்கிறதுக்கான விஷயங்கள் இல்லை அப்படின்னாலும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, உலைநீரில் பொன் இட்டு, பொண்ணுனா என்னதுங்க, தங்கம். சரிங்களா? அந்த பொண்ணு இட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, பொருள் இல்லாத வீடுங்கிறது எதுவும் கிடையாது அப்படிங்கிறத உணர்த்துறாங்க. சரிங்களா? அப்போ இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாக முன்றிலோ இல், அந்த லாஸ்ட் லைனில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒன்றாக முன்றிலோ இல்லைங்கிறது என்னது, ஒரு பழமொழி. ஒன்றுமில்லாத வீடுங்கிறது எதுவும் இல்லை அப்படிங்கிறதான் இதோட பொருள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து என்ன மேம் பழமொழி எப்படி மேம் பாடலோட லாஸ்ட்டில் வரும் அப்படின்னா, இந்த பழமொழி நானூறு பார்த்தீங்களா, பா அந்த பேர் என்னது, பழமொழி நானூறு. ஸோ இந்த பழமொழி நானூறுனா நானூறு பாடல்கள் வந்து இருக்குது. சரியா? ஒரு ஒரு பாட்டோட லாஸ்ட் லைனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமொழியோட தான் முடியும். அதனால தான் இந்த புக்கோட பேர் என்னது, பழமொழி நானூறு. சரி, இப்போ மாரி அப்படிங்கிறது மலை, வறண்டிருந்தனா வறண்டு இருந்த, மழை இல்லாமல் வறண்டு இருந்த, புகவா அப்படின்னா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினால்னா கொடுத்தாள், முன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னாடி இருக்கக்கூடிய திண்ணை, அதுதான். சரிங்களா? இது இங்கே வந்து வீட்டை, இந்த பாடலில் இது வீட்டை குறிக்குது. ஸோ இது வந்து என்னாச்சு, மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகருக்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் ஒன்றாக முன்றிலோ இல். அப்போ மாரிங்கிறது என்னது, மழை இல்லாத நேரத்தில் நல்லா வறண்டு கிடந்த காலகட்டத்தில் பாரி மகள்கள் அங்கவையும் சங்கவையும் என்ன பண்ணியிருக்காங்க, தன் வீட்டை நோக்கி வந்திருக்காங்க. ஸோ ஏதாவது கொடுக்கணுமேன்றனால உலையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பொண்ணை போட்டு இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்றாக மூன்றிலோ இல்லைன்னா என்ன, இந்த பழமொழி வந்து என்ன உணர்த்துது, ஒன்றுமே இல்லாத வீடுங்கிறது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது உணர்த்தியிருக்கு. ஸோ எழுதினவர் முன்றுரை அரையனார். சரி, இப்போ குறிப்பு வந்து பார்த்துருவோமா? பழமொழி நானூறை எழுதினவர் யார்? முன்றுரை அரையனார். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவருங்கிறது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி நானூறின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர்ன்றது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. எந்த நூலோட கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக? பழமொழி நானூறு புத்தகத்தோட கடவுள் வாழ்த்து மூலமாக இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த பேராகிராஃபில் மூணு பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். பழமொழி நானூறு எழுதினவர் முன்றுரை அரையனார். இவர் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? சரி, அடுத்தது பழமொழி நானூறு எந்த நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஏன்னா அறக்கருத்துக்களை சொல்லுது இல்லையா? சரி, இதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள். ஸோ பழமொழி நானூறுன்றதை வச்சு இது நானூறு பாடல்கள்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னது போல் ஒரு ஒரு பாட்டோட கடைசிலையும் என்ன இருக்கும், ஒரு பழமொழி இடம் பெற்றிருக்கும். அதனால தான் இந்த நூலோட பேர் என்னது, பழமொழி நானூறு அப்படிங்கிற பேர் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? சரி, இப்போ இந்த செகண்ட் பேராகிராஃபில் என்ன பார்த்தோம்? இது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, நானூறு பாடல்களை கொண்டது. ஒரு ஒரு பாடலோட லாஸ்ட்லேயும் பழமொழி இருக்கும். அதனால தான் அதோட பேர் பழமொழி நானூறு. அவ்வளோதான், முடிஞ்சுதா? ஸோ பழமொழி நானூறு எழுதினவர் முன்றுரை அரையனார். இவர் நாலா கிபி நாலாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது வந்து கடவுள் வாழ்த்து மூலமாக இவர் சமண சமயத்தை சேர்ந்தவன் தெரிஞ்சுக்கிட்டோம். இது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, நானூறு பாடல்களை கொண்டது. ஒரு ஒரு பாட்டோட கடைசிலையும் பழமொழி இருக்கும். அதனால தான் இது பழமொழி நானூறுன்ற பெயர் பெற்றிருக்கு. அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, இப்போ இதோட புக் பேக் பாருங்கள். மரம் வளர்த்தால் என்ன கிடைக்கும் நமக்கு? மாரி. அடுத்தது நீர் உலையில், நீர் கூட்டல் உலையில். அடுத்தது மாரி கூட்டல் ஒன்று எப்படி சேர்க்கலாம்? மாறி ஒன்று, மாறி ஒன்று. அவ்வளோதான், முடிஞ்சுதா? அடுத்தது பழைய சமச்சீர். இதில் வந்து புக் பேக்லாம் எதுவுமே இருக்காதுங்க, வெறும் ஒரு சிங்கிள் பேஜ் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இது வந்து பார்த்துருவோம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றசையம் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். ஸோ கடைசி வரியில் ஒரு பழமொழி வந்திருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. அதோட பொருள்லாம் என்னங்கிறத பார்த்துருவோமா? ஸோ இந்த பாட்டு கம்ப்ளீட்டாக நமக்கு ரொம்ப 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 முக்கியமான பாட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா பல தடவை நமக்கு ரிப்பீட்டான கொஷின். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார், இந்த வரி நமக்கு ரொம்ப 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 முக்கியமான வரியாகவும் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நாலுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி போட்டு நமக்கு கேட்டிருக்காங்க. இது எழுதினவர் யார் நல்லாவே தெரியும், முன்றுரை அரையனார். சரி, இப்போ பாடலோட பொருள் வந்து பாருங்கள். கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடில்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. ஸோ சிம்பிளாக ஒரு விஷயம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் பாடம் படித்தவங்க, அதாவது கல்வி கற்றுக்கிட்டவங்களுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு அவங்களோடது தான். ஸோ இப்போ வந்து ஔவையார் வந்து பார்த்திங்கன்னா மூதுரையில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அரசனையும் கல்வி கற்றுக்கிட்டவங்களையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா கல்வி கற்றுக்கிட்டவங்களுக்கு உலகத்தில் இருக்க எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு அவங்க நாடு தான். ஆனால் அரசனுக்கு அவர் ஆட்சி செய்யக்கூடிய நாடு மட்டும்தான் அவரோட நாடு. கல்வி கற்றுக்கிட்டவங்களுக்கு எங்கே போனாலும் அவங்க நாடு தான். ஸோ அதே போல் தான் அப்போ கல்வி கற்றுக்கிட்டவங்களோட சிறப்பை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அதே போல் தான் முன்றுரை அரையனாரும் பழமொழி நானூறில் என்ன சொல்லியிருக்காங்க, கற்றுக்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றுக்கிட்டவங்க தான் யார், அறிவுடையவங்க. ஸோ எனக்கு இந்த டாபிக் பிடிக்கலங்க, எனக்கு இந்த டாபிக் மட்டும் வேணாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டா அது வந்து நிறைவு கிடையாது. இப்போ நம்மளே நம்மளேவே எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ ஜிஎஸ் படிக்கும்போது ஓகே சயின்ஸில் அஞ்சு கொஷின் தானே கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஸோ சயின்ஸை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணோன்னா நம்ம ஒன்றும் அறிவுடையவங்கலாம் கிடையாது. அப்போ கற்க வேண்டியதை நிறைவாக கற்றுக்கணும். அவங்க தான் யார், அறிவுடையவர்கள். ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து அறிவுடையவங்களுக்கு வந்து நான்கு திசைகளுமே அவங்களோட புகழ் வந்து பரவும். எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாடு அவங்க நாடு தான், அதெல்லாம் வேறு நாடுகள்லாம் கிடையாது, அவங்க நாடு தான். சரிங்களா? அந்தளவுக்கு அவங்களுக்கு சிறப்பு இருந்திருக்குங்கிறதான் மீன் பண்ணுறாங்க. சரியா? எனவே அந்த நாடுகளுக்கு போகும்போது அவங்க வழி அப்போல்லாம் என்னங்க பண்ணுவாங்க, அப்போல்லாம் ட்ரெயின் ஃப்ளைட் எல்லாம் இருந்துச்சா? கிடையாது, நடந்து தான் போகணும் இல்லையா? ஸோ அப்போது அவங்க அந்த வழிப்போக்கில் வந்து போகும்போது கட்டு சோறெல்லாம் கட்டிட்டு போவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வழிநடை உணவு எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் அது அவங்க நாடு தான், எந்த இடத்துலனாலும் அவங்களுக்கு உணவு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணுறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? சரி, அதுதான் பொருள். இங்கே ஆற்றுனா வேண்டுவது இல்லைனா வழிப்போக்கு உணவை வந்து எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாதுங்கிறதான் இந்த பழமொழியோட பொருள். சரியா? அப்போ இதை எழுதினவர் யார்? முன்றுரை அரையனார். சரி, இப்போ பாருங்கள், ஆற்றவும்னா நிறைவாக, நாற்றிசை எப்படி பிரிக்கலாம்? நான்கு கூட்டல் திசை. தமவேயம்னா தம்முடைய நாடுகளே. ஆற்றுனாங்கிறது ஆறு கூட்டல் உணான்னு பிரிக்கலாம். இந்த ஆற்றுனாவை எப்படி பிரிக்கலாங்கிறது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா? ஆற்றுனாங்கிறத ஆறு கூட்டல் ஊனான்னு பிரிக்கலாம். இந்த ஆறோட வழி சாரி பொருள் வந்து வழி. ஸோ இது ஆல்ரெடி நம்மளோட யூனிட் ஒன் அண்ட் டூவில் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஆறு அப்படிங்கிறதுக்கு வழி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஆன்சராக வந்து இருக்கும். ரிப்பீட்டட் ப்ரீவியஸ் கொஸ்டின் சொல்லி கொடுத்துருக்கேன்னா அப்போ அது பாடப்பகுதியில் எங்கே கவர் ஆகுதுங்கிறது தெரிஞ்சிருச்சா? ஸோ ஆறு ஆற்றுனாங்கிறது வழிப்போக்கு கட்டுச்சோறு. அப்போ ஆறுங்கிறது வழி, உணாங்கிறது உணவு, வழிநடை உணவு. சரிங்களா? இதனை கட்டுச்சோறு எனவும் இக்காலத்தில் வந்து நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு உணவு கிடைக்கும், உணவு தருவாங்க. அதனால அவங்க வந்து என்ன பண்ணணும், கட்டுச்சோறு எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத இந்த பொருள் வந்து உணர்த்துதுன்றதை இங்கேயும் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போது முன்றுரை அரையனாருக்கான ஆசிரியர் குறிப்பு இங்கே கொடுத்துருக்காங்க. இது எழுதினவர் முன்றுரை அரையனார். முன்றுரை அப்படிங்கிறது என்னதுங்க? ஊரோட பேர். இப்போ விளம்பி நாகனாரில் விளம்பிங்கிறது ஊர் பெயர், நாகனார் வந்து அவரோட பேர்னு படித்தோமா? அதே போல் விளம் இங்கே வந்து முன்றுரைங்கிறது வந்து அவர் இருந்த ஊர் பெயர். அரையன் அப்படிங்கிறது ஒன்று அரசனை குறிக்குமா, இல்லை அப்படின்னா புலவர்களோட குடிப்பெயரும் வந்து அரையன் அப்படின்னு வந்து குறிக்குமா. ஒன்று அவர் அரசனாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா புலவர்களோட குடிப்பெயராக இருக்கலாம் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது நூல் குறிப்பு. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதுங்க பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு கீழ்கணக்கில் ஒன்று. நானூறு பாடல்களை கொண்ட நூல் வந்து இது. இதில் வந்து ஒவ்வொரு பாட்டோட கடைசிலையும் பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த பாட்டில் வந்து ஆற்றுனா வேண்டுவது இல், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறதான் இதோட பொருள். அவ்வளோதான். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ மொத்தமாக அறநூல்களில் நமக்கு ஒன்பது டாபிக் வந்து இருக்கும். நம்மளோட புது சிலபஸ் படி அறநூல்கள் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய அறநூல்களில் ஒன்பது டாபிக் வந்திருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடிகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள். இப்போ நம்ம என்ன எத்தனை பார்த்துருக்கோம்? ஃபஸ்ட்டு அறநூல்களில் இருந்தால் மூணு டாபிக் வந்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வீடியோ நம்பர் டூவில் இந்த முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இன்னா நாற்பது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் நமக்கு எங்கேயுமே இருக்காது. ஸோ அதனால் அதுக்கான அவுட் சோர்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்துக்கோங்க. டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.